நியாயமான முறையில் தேர்தல் நடத்த பிழையில்லா வாக்காளர் பட்டியல் வந்து ரொம்ப அவசியம் ஸோ இப்போ நம்ம பிழையில்லா வாக்காளர் பட்டியலை தயாரிக்கும் பணியில் புதுவை மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க ஸோ இதன் முதற்கட்டமாக நவம்பர் நாலாம் இருந்து நம்மளுடைய வாக்குச்சாவடி நிலை அதிகாரிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீடாக போயிட்டு நம்ம எனஷன் ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய கணக்கெடுப்பு படிவத்தை வந்து வீடு வீடாக கொடுத்துட்டு வந்திருக்காங்க இது வரைக்கும் புதுவையில் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி நாலு ஜீரோ சதவீதம் வந்து வாக்கெடுப்பு படிவம் அதாவது இந்த கணக்கெடுப்பு படிவம் வந்து கொடுத்து முடிச்சிருக்காங்க இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பர்சன்ட் வந்து கொடுக்காம இருக்காங்க இந்த ஒம்பது பர்சன்ட் வாங்காமல் இருக்கிறது பல்வேறு காரணங்கள் இருக்கலாம் ஒரு வேளை அந்த வாக்காளர் இறந்து போயிருக்கலாம் இல்லை பர்மனண்ட்டாக இந்த இடத்துல இருந்து வேறு இடத்துல ஷிஃப்ட் ஆகி போயிருக்கலாம் இல்லை வேறு எங்கேயாவது போய் பர்மனண்டாக செட்டில் இருக்கலாம் இது வந்து காரணங்களாக இருக்கும் இன்னும் கொஞ்சம் பேர் வேலை நிமித்தமாகவோ இல்லை வெளியூருக்கோ இல்லை அவங்களுடைய சொந்தக்காரங்களை பாக்குறதுக்காக வெளியே போயிருக்கலாம் ஸோ அவங்கள வாக்க இது வரைக்கும் இந்த கணக்கெடுப்பு படிவம் வாங்காமல் இருக்கிறவங்க இமீடியட்டா எங்களுடைய வாக்குச்சாவடி நிலை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கணக்கெடுப்பு படிவத்தை வாங்கிக்க முடியும் சோ எப்படி வாக்குச்சாவடி நிலை அதிகாரிகளை நாங்கள் தொடர்பு கொள்ளலாம்னா அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு ஒன்று வந்து நம்ம ஓட்டர்ஸ் டாட் இசிஐ டாட் ஜிஓவி டாட் இன் அப்படிங்கிற வலைத்தள முகவரி போனீங்கன்னா பிஎல்ஓ கால் யுவர் புக் புக்கே கால் பிஎல்ஓ அப்படின்னு ஒரு ஃபெசிலிட்டி இருக்கு அந்த ஃபெசிலிட்டி மூலமா அவங்க அந்த பிஎல்ஓ கான் கான்டெக்ட் பண்ணிக்க முடியும் ரெண்டாவது எங்களுடைய சிஓ வெப்சைட் புதுச்சேரி சிஇஓ டாட் பிஒய் டாட் ஜிஓவி டாட் இன் அப்படிங்கிற வலைத்தளை முகவரிக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு பிஎல்ஓ நம்பரும் அவங்களோட நேமும் அவங்களுடைய தொகுதி நம்பரும் அவங்களுடைய வாக்குச்சாவடி எண் நம்பரும் நாங்கள் போட்டிருக்கோம் அது மூலமாகவும் மக்கள் வந்து அந்த வாக்குச்சாவடி நிலை அதிகாரியை தொடர்பு கொண்டிருக்க முடியும் மூணாவது நம்ம மாவட்ட அலுவலகத்தில் ஒன் நைன் ஃபைவ் ஜீரோங்கிற கட்டுப்பாட்டு அறை வந்து இருக்கு இது ஒரு கட்டணம் இல்ல தொலைபேசி வசத்தின்னு இருக்கு ஸோ இதுக்கு மூலம் இந்த நம்பருக்கு கால் பண்ணுறது மூலமாகவும் மக்கள் வந்து அவங்களுடைய வாக்குச்சாவடி நிலை அதிகாரி யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணி இந்த கணக்கெடுப்பு வாங்கிக்க முடியும் இல்லை அப்படின்னா நம்மளுடைய ஒவ்வொரு தொகுதியிலேயும் வாக்காளர் பதிவு அதிகாரி இஆர்ஓ என்று சொல்லக்கூடிய வாக்காளர் பதிவு அதிகாரி இருக்காங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணுறது மூலமாகவோ இல்லை அவங்களுடைய அலுவலகத்துக்கு நேராக சென்று சொல்றது மூலமாகவும் அவங்க வந்து கணக்கெடுப்பு படிவத்தை வாங்கிக்க முடியும் ஸோ பிஎல்ஓ நீங்கள் சொன்னீங்கனாலே போதும் பிஎல்ஓ வந்து உங்கள் வீட்டில் நேராக வந்து இந்த கணக்கெடுப்பு படிவத்தை மீதி இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருவாங்க இது ஒன்று ரெண்டாவது வந்து இந்த கணக்கெடுப்பு படிவத்தை வந்து இப்போ எல்லாரும் கொடுத்து முடிச்சாச்சு இதை கலெக்ஷனுக்கு வந்து ஒவ்வொரு பிஎல்ஓ வருவாங்க இந்த கணக்கெடுப்பு படிவம் வந்து ஃபில் பண்ணுறது ரொம்ப எளிமையான முறை தான் அதை வந்து நம்மளே பண்ணவும் முடியும் நமக்கு அது ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா வர பிஎல்ஓஸ் அதாவது வாக்கு வாக்குச்சாடி நிலை அதிகாரிகள் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து அந்த படிவத்தை எப்படி வந்து பூர்த்தி செய்யணுங்கிறது உங்களுக்கு சொல்லி தருவாங்க ஸோ இப்போ இது வந்து என்னுடைய கணக்கெடுப்பு படிவம் எனுமரேஷன் ஃபார்ம் எனக்கு கொடுத்தது ஸோ இது முதல் இது வந்து மொத்தம் நாலு பாட் பகுதியாக பிரிச்சிருப்பாங்க முதல் பகுதியில் வந்து ஏற்கனவே ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் இருக்கும் அதில் வந்து நம்ம ஒன்றும் பெருசாக பண்ண தேவையில்லை நம்மளுடைய பேர் நம்மளுடைய இப்போ இருக்கிற பதிவு எண் எந்த சட்டமன்ற தொகுதி அதை எல்லாமே இல்லையே முதல் பாகத்தில் இருக்கும் ஸோ இந்த இடத்துல வந்து இப்போ சமீபத்தில் ஒரு வண்ண புகைப்படத்தை வந்து போட்டுறதுக்கான தேவைப்படும் ஸோ அது மட்டும் நம்ம வந்து வாக்காளர்கள் அனைவரும் அந்த வண்ண புகைப்படத்தை ரெடியாக எடுத்து வச்சுக்கிறதுக்கு கேட்டுக்கொள்கிறோம் அடுத்த பகுதி இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸ் அதாவது இப்போ இருக்கிற டீடைல்ஸ் கேட்டிருப்பாங்க பிறந்த தேதி ஆதார் எண் அவங்களுடைய கைபேசி எண் இதெல்லாம் இருந்தா ஆதார் ஆதார் எண் விருப்பம் இருந்தால் கைபேசி வந்து அவங்ககிட்ட இருந்தால் இல்லை தந்தை தாய் அவங்களுடைய துணிவையா பெயர் அவங்க எல்லாத்தையும் இந்த டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணும் இது வந்து எல்லாருக்கும் எளிமையா இருக்கிறது இது எல்லாரும் ஃபில் பண்ண முடியும் இது வரைக்கும் அடுத்தது வந்து ரெண்டு காலம் இருக்கு ஒன்னு வலது பக்க காலம் இன்னொன்னு வந்து இடது பக்க காலம் ஸோ வலது பக்க காலம் யார் ஃபில் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இந்த ஓட்டர்ஸ் யாரெல்லாம் இந்த ஓட்டர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவங்களுடைய பேர் இருந்தாங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ்ல வந்து இந்த வலது பக்க காலத்துல ஃபில் பண்ணணும் சப்போஸ் அவங்களுடைய பேர் இல்லை அப்படின்னா இப்ப உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம் இது என்னுடைய இனிமரேஷன் ஃபார்ம் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏன்னா எனக்கு அப்ப பதினெட்டு வயது வந்து பூர்த்தி ஆகாதனால ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்ப நான் என்ன பண்ணா இந்த காலம்ல இடது பக்கம் காலங்கள வந்து என்னுடைய தந்தை தாயார் ஆர் இல்ல என்னுடைய தாத்தா பாட்டி இவங்களுடைய டீட்டெயில்ஸ் யாராவது ஒருவருடைய டீட்டெயில்ஸ் வந்து இந்த இடது பக்க காலத்துல ஃபில் பண்ணணும் சோ இப்போ ஒரு சிம்பிளான ஒரு நான் உங்களுக்கு ஃபில் பண்ணி காமிக்கிறேன் இது எப்படி பண்றது தேதியை வந்து என்ன வருடம் அப்படின்னு ஃபில் பண்ணிடு ஆதார் எண் விருப்பம் இருந்தால் கொடுத்துக்கலாம் நம்ம கிட்ட இருந்தா கொடுத்துக்கலாம் இல்லைன்னா அது ஆதார் எண் வந்து கொடுக்க தேவையில்லை கைபேசி எண் கைபேசி எண் நம்ம எல்லாத்துக்கும் இருக்கும் கைபேசி எண்ணும் கொடுத்துடலாம் அடுத்தது தந்தை பெயர் தந்தை பெயர் வந்து எழுதிடுறேன் தந்தை பெயர் அது தந்தையுடைய எப்பிக் நம்பர் அந்த பழைய எபிக் நம்பர் சொல்றாங்க அது என்கிட்ட இல்லை இப்போதைக்கு அதனால நான் சொல்லலை தாயார் பெயர் அது இருக்கு அதை அதை வந்து நான் எழுதிடுறேன் தாயாருடைய எப்பிக் நம்பர் அது என்கிட்ட இப்போதைக்கு இல்லை அதனால அதை நான் விட்டுறேன் அது தேவையில்லை அதுக்கப்புறம் துணைவர் பெயர் துணைவர் பெயரை எழுதிடுறேன் என்னுடைய மனைவி நம்பர் அவங்களுடைய எப்பிக் நம்பரும் இப்போ என்கிட்ட இல்லை அதனால எழுதி இல்லை ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிட்டேன் நான் ஏற்கனவே நம்ம கிட்ட சொன்ன மாதிரி நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டர் லிஸ்ட்ல இல்லை ஸோ அதனால இந்த பகுதியை வந்து என்னால் ஃபில் பண்ண முடியாது ஏன்னா நான் இப்போ எனக்கு வந்து பதினெட்டு வயசு ஆகாதனால நான் இல்லை சோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நம்ம பாண்டிச்சர்கள் நாற்பது இல்ல நாற்பதுக்கு மேற்பட்ட வயது உடையவங்க மட்டும்தான் இந்த இதை ஃபில் பண்ண முடியும் ஏன்னா அவங்க தான் வந்து அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல மினிமம் பதினெட்டு வயசுல இருந்திருப்பாங்க சோ யாரெல்லாம் வந்து நாற்பது வயசுக்கு கம்மியா இருக்காங்களோ அவங்க வந்து மேக்ஸிமம் இந்த காலத்தை மட்டும்தான் ஃபில் பண்ண முடியும் நம்மளுடைய இந்த காலத்தை மட்டும்தான் சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க பெயர்னு இருக்கிறதுல யார் நான் வந்து என்னுடைய அப்பாவுடைய டீட்டெயில்ஸ் வந்து எடுக்கிறேன் இந்த டீட்டெயில்ஸ் எடுக்கிறது எப்படி பண்ணணும்னா இது நம்மளே ஃபில் பண்ணலாம் அதுக்கான வழிபுறைகள் நான் சொல்லாதேன் அப்படி நம்மளால இதை பூர்த்தி செய்ய முடியாத பட்சத்துல வர வாக்குச்சாவடி நிலை அதிகாரிகள் வந்து இந்த பாகத்தை வந்து பூர்த்தி செய்யறதுக்கு உங்களுக்கு உதவுவாங்க ஸோ இது நான் என்ன எழுதுனா எங்களுடைய அப்பாவோட டீடைல்ஸ் நான் எழுத போறேன் அந்த டீடைல்ஸ் போய் எப்படி எடுப்பேன் அப்படின்னா ஓட்டர்ஸ் டாட் இசிஐ டாட் ஜிஓவி டாட் இன் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் அதாவது நம்மளுடைய இது வந்து ஒரு ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் நம்மளுடைய இந்திய தேர்தல் ஆணையத்துடைய போர்ட்டல் இந்த தேர்தல் இங்கே போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய வாக்காளர் பட்டியல் அனைத்து மாநிலங்களுடைய வாக்காளர் பட்டியல் வந்து இருக்கு நான் தமிழகத்திலிருந்து வந்ததுனால நான் என்னுடைய வாக்காளர் நான் வந்து இந்த ஓட்டர்ஸ் டாட் ஜிஓஇன் வெப்சைட் போயிட்டு தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்த வாக்காளர் பட்டியலை வந்து எடுத்துக்கிறேன் எடுத்து என்னுடைய அப்பாவுடைய டீடைல்ஸ் எழுதுறேன் இதை வந்து நான் எழுதுறேன் அப்பாவுடைய இங்கே அப்பா பேர் எழுதிட்டு என்னுடைய அப்பாவுடைய அப்பா பேர் அதாவது என்னுடைய தாத்தா பேர் எழுதுறேன் உறவு முறை எழுதுக்க எங்க அப்பாவுக்கு இவர் வந்து தந்தை அதனால இந்த இடத்துல தந்தை அப்படிங்கிற எழுதுறேன் மாவட்டம் நம்முடைய தமிழ்நாடு மாவட்டம் அரியலூர் மாநிலம் தமிழ்நாடு சட்டமன்ற தொகுதி பெயர் அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஆண்டி ஒரு சட்டமன்ற தொகுதி இருந்தது அதனால அதை எழுதுறேன் இப்போ அந்த சட்டமன்றத் தொகுதி இல்லை சோ இந்த சட்டமன்ற தொகுதி எண் வந்து நூத்தி அறுபத்தி மூணு வந்து அதாவது என்னுடைய வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு டீட்டெயில்ஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்க வாக்காளர் பட்டியல் பார்க்கறது மூலமா கிடைக்கும் சோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க என்னுடைய கையப்பத்தை விடுறேன் இந்த கையப்ப முடிச்ச உடனே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டான பார்த்துட்டு நம்மளுடைய வாக்குச்சாவடி நிலைய வந்து இங்க வந்து அவங்களுடைய கையப்பத்தை போடுவாங்க இந்த ஃபார்ம்ஸ் இந்த கணக்கெடுப்பு படிவம் ரெண்டு ஃபார்ம்ஸ் வந்து நாங்க கொடுப்போம் ஒன்னு வந்து இந்த வாக்குச்சாவடி நிலைய வந்து எடுத்துப்பாரு இன்னொரு படிவத்தை வந்து ஒப்புகை சீட்டா இந்த வாக்காளருக்கே திருப்பி கொடுத்துருவாங்க சோ யாரெல்லாம் இந்த இனிமேரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுக்குறோமோ அவங்களுடைய பேர் எல்லாமே வந்து நம்மளுடைய வரைவு வாக்காளர் பட்டியல் அதாவது டிராப்ட் ரோல் அது வந்து நம்ம டிசம்பர் ஒன்பதாம் தேதி வந்து பப்ளிஷ் பண்ணுவோம் அந்த ரோலில் வந்து இது யாரெல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்குள்ளார வந்துடும் இப்போ சில பேருக்கு பிரச்சனை வரும் இந்த ஃபார்ம் எல்லாருமே ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஃபார்ம் வந்து ரெண்டு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க ஒன்னு வந்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர் வந்து அவர் எடுத்துப்பாரு இன்னொரு படிவத்தை வந்து மக்களுக்கு அவங்க ஒப்புகை சீட்டா ஃபில் பண்ணி வாக்குச்சாவடி நிலை அலுவலர் சைன் பண்ணி நம்மகிட்ட கிட்ட கொடுத்துருவாரு ஸோ இந்த ஃபார்ம் எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தா எல்லாரும் அவங்களுடைய பேர் வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் அதாவது டிசம்பர் ஒன்பதாம் தேதி வெளியிடக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியல அவங்களுடைய பேர் இடம்பெற்று ஸோ இந்த ஃபார்ம் கொடுக்குறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது அவங்களுடைய பேர் வந்து வரைவு வாக்காளர் பட்டியலில் வரத்துக்காக ஸோ சப்போஸ் சில பேருக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் இதுவும் ஃபில் பண்ணிடுறாங்க செகண்ட் இது ஃபில் பண்ணிடுறாங்க தேர்ட் இது ஃபில் பண்ணுறதுக்கு எங்களுடைய பிஎல்ஓஸ் அதாவது வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வந்து அவங்க வந்து உதவி செய்வாங்க இதுக்காக நாங்கள் ஒரு ஸ்பெஷல் கேம்பும் போடுறது பிளான்ல இருக்கோம் ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ தேவையோ தேவைக்கு அதிக தேவைக்கு தகுந்த மாதிரி ஸ்பெஷல் கேம்ப்ஸும் இந்த இதை ஃபில் பண்றதுக்கு வந்து போடுவோம் ஸோ இவ்வளவு பிஎல்ஓஸாலேயும் இந்த இது முடியல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை நீங்க சைன் பண்ணி எங்களுக்கு கொடுக்கலாம் அதுக்கு மூலமா பின்னாடி வந்து நாங்கள் பிஎல்ஓஸ் வந்து அவங்க ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிப்பாங்க ஸோ உங்களுடைய மக்கள் அனைவரும் உங்களுடைய வாக்கு உரிமையை வந்து காப்பாற்றுறதுக்கு உங்களுடைய பெயர் வந்து உங்களுடைய வரைவு வாக்காளர் பட்டியல வர்றதுக்காகவும் நீங்க தயவு அனைவரையும் வந்து இந்த எனுமரேஷன் ஃபார்ம சரியான நேரத்துக்குள்ளார ஃபில் பண்ணி தர சொல்லி தரணும்னு நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்ளும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இப்ப சப்போஸ் என்னுடைய பேரே வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியல இருந்துச்சுன்னா இந்த காலம் மட்டும் ஃபில் பண்ணுவோம் இந்த வலது பக்கம் இருக்கிற காலம் மட்டும் ஃபில் பண்ணா போதும் இது எதுவும் ஃபில் பண்ண தேவையில்லை இதுல எதுவுமே வராதவங்க வந்து அவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இந்த வரைவு வாக்காளர் பட்டியலுக்கு அப்புறம் கிளைம்ஸ் அண்ட் அப்செக்ஷன் ஸ்டேஜ் இருக்கு சோ அது வந்து ஒரு மாசத்துக்கு நடக்கும் அந்த ஒரு மாசத்துல வந்து வாயு வாக்காளர் பட்டியலில் தப்பா விட்டு அவங்களுடைய வாக்காளர் பெயர் விடுபட்டு இல்ல இல்லை தவறான முறையில் இருந்த வாக்காளர் வந்து சேர்த்திருந்தாலோ கிளைம்ஸ் அண்ட் அப்செக்ஷன் வரும் அந்த கிளைம்ஸ் அண்ட் அப்செக்ஷன் பீரியட்ல அவங்களுடைய பேர் சேர்க்கறதுக்கும் அவங்க யாராவது பேர் நீக்கிறதுக்கு வழி வரி உண்டு அந்த கிளைம்ஸ் அண்ட் எந்த எலக்ட்ரஸ் வேணாலும் பண்ணலாம் அதுக்கு வந்து தனி ஃபார்ம் ஓகேங்களா சோ இப்போ நம்மளுடைய பேர் சேர்க்கறதுக்கு வந்து ஒரு பேர் சேர்க்கறதுக்கு வந்து ஃபார்ம் சிக்ஸ்னு சொல்லுவோம் அதேமாதிரி இன்னொரு அட்ரஸ் சேஞ்ச் இல்லை கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்குன்னா அது ஃபார்ம் எய்ட்டுன்னு சொல்லுவோம் இப்போ பிஎல்ஓஸ் வந்து வீடியோவில் வரப்போய் அந்த ஃபார்ம்ஸையும் கொண்டு வருவாங்க இப்போ யாரெல்லாம் வந்து பதினெட்டு வயது நிறைஞ்சு இருக்காங்களோ யாரெல்லாம் வந்து அவங்களோட பதினெட்டு வயது வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பூர்த்தி ஆகுதோ அவங்களும் இந்த ஃபார்ம்ஸ் வந்து ஃபில் பண்ண முடியும் ஃபார்ம் சிக்ஸ்னு சொல்லக்கூடிய ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண முடியும் அப்போ வரப்போ அது வந்து நம்ம பிஎல்ஓஸே கொண்டு வருவாங்க அந்த பிஎல்ஓஸ் வந்து ஃபார்ம் சிக்ஸ் ப்ளஸ் டிக்ளரேஷன் ஃபார்ம்ல வந்து கொண்டு வருவாங்க அது வாங்கி அவங்க ஃபில் பண்ணி தர முடியும்